Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பசங்களுக்கு கை வச்சாலும் நாம் தமிழர் ஒருத்தன் கூட நடமாட முடியாது. தமிழ்நாட்டில் வெடிகுண்டு நாங்க வீசுவோம், வெடிகுண்டு நாங்க வீசுவோம். காலித்தனத்தை காலித்தனத்தால தான் சந்திக்கிறேன்னு நாம் தமிழர் நினைச்சானா சீமாறு நடமாறவே முடியாது. தமிழ்நாட்டில் எந்த இடத்துலயும் நடமாட முடியாது. இன்னைக்கு அவன் ஆம்பளை தானே, வெளியில வரணும் இல்ல. அவன் ஏன் ரூம் குள்ளார ஒண்டிட்டு இருக்கிறான்? அவன் சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறான் வெங்காய வெடிகுண்டு. நாங்க செய்வோம் செய்வோம், தொலைச்சு விடுவோம்.
ஈரோடு தேர்தலுடைய இறுதிக்கட்ட அந்த பிரச்சாரம் என்பது மிக தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் திமுகவினர் தங்களுடைய பிரச்சாரத்தை தீவிரமா பண்றாங்க, நாம் தமிழர் கட்சியுமே தங்களுடைய பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்த சில தோழர்கள் சீமான் குறித்து ஒரு நோட்டீஸை வந்து மக்கள் கிட்ட விநியோகம் பண்ணுவதை பார்க்க முடியுது. அந்த நோட்டீஸை நாம் தமிழர் கட்சியுடைய, அதாவது இடும்பாவனம் கார்த்தி தலைமையிலான நாம் தமிழர் கட்சியினர் அந்த நோட்டீஸை பறிங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவதை பார்க்க முடியுது. அந்த நோட்டீஸ் கொடுக்கக்கூடிய தோழர்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு அவர்கள்ட்ட போய் இந்த நோட்டீஸை பறித்து அவர்களை தாக்குவதையும் பார்க்க முடிகிறது. அதற்கு எதிர்வினையும் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் என்ன தடுக்கலையான்னு சொல்லிட்டு போலீஸை வந்து கேள்வி கேட்பதையும் பார்க்க முடியுது. தந்தை பெரியார் திராவிடர் கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய கோவை ராமகிருஷ்ணன் அவர்களுமே திட்டமிட்டு இப்படி ஒரு தாக்குதலை பண்ணிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை வச்சிருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த பிரச்சனையை?
இந்த கலவரச் சூழல் உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் சீமான் இத்தனை நாட்களாக களத்தில் இருக்கிற தோழர்களுக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தார். போட்டு பார்த்தரலாம், போட்டு பார்த்தரலாம் அப்படிங்கிற அவருடைய பேச்சின் துணி இருக்கிறது அல்லவா, அது கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாமல் இப்படி ஒரு அராஜக போக்கை கையில் எடுத்து களத்தில் நின்று பணியாற்றக்கூடிய தோழர்களிடத்திலே சண்டை முடிந்து அவர்களை ஆயுதம் ஏந்த வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சீமானுடைய பேச்சுக்கள் இத்தனை நாட்களாக வேறு வேறு வடிவம் பெற்றுக்கொண்டே இருந்தது. சீமான் கடைசியாக எதை நினைத்தாரோ அது இன்றைக்கு ஈரோட்டு தேர்தல் களத்தில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். முதல்ல குறிப்பா பெரியார் குறித்து ஒரு அவதூறை பரப்பியதற்கு பிறகு கருத்தியல் ரீதியாக தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் அவகாசம் கொடுத்தார்கள். எடுத்த எடுப்பிலேயே அவருடைய வீடு முற்றுகை என்று அறிவிக்கல. ஜனநாயக வழியில் போராடுவதற்கு முன்பாக அவருக்கு போதுமான அவகாசம் கொடுக்கப்பட்டது. ஒரு ஆதாரத்தை நீங்கள் கொடுத்திருந்தால் இந்த பிரச்சனைக்கே வேலை இல்லை. ஆதாரம் இல்லை என்று சொன்னால் ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சொன்னதற்கு மக்களிடத்திலே பகிரங்க மன்னிப்பு கேட்டுவிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கலாம். எங்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எந்த அமைப்பும் சொல்ல முடியாது. பெரியார் மக்களுக்கான தலைவர், ஒரு தனிப்பட்ட அமைப்புக்கான தலைவர் அல்ல. எனவே பெரியார் குறித்து பேசிய அவதூறுக்கு நான் மன்னிப்பு கோருகிறேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்திருந்தால் இந்த பிரச்சனை அன்றோடு முடிவு பெற்றிருக்கும். ஆனால் நாளுக்கு நாள் தன்னுடைய வாதத்தை வேறு வேறு விதமாக திரித்து தன்னை ஏதோ ஒரு ஹீரோயிச மனநிலையில் நினைத்து கொண்டு தான் சொல்கிற கருத்து மக்களிடத்திலே போய் சேருகிறது என்பதை நினைத்து கொண்டு அவர் அன்றாட பேசிய செய்திகள் இந்த பிரச்சனையினுடைய திசைவழி போக்கை வேறு இடத்துக்கு எடுத்துச் சென்றது. அதன் பிறகு பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு தன்னுடைய எதிர்ப்பை பலமாக பதிவு செய்தது. பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு பலமாக எதிர்ப்பை பதிவு செய்ததற்கு பிறகும் அவருடைய பேச்சு அடங்கிய பாடில்லை. என்னை எதிர்க்க முடியாமல் என்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சலூன் கடையை முற்றுகையிட்டார்கள் என்றெல்லாம் ஏளன எகட்டியம் பேசினார். ஆனால் அந்த எதிர்ப்பை கூட அவர்கள் பலமாக பதிவு செய்தார்கள், ஜனநாயக வழியில் பதிவு செய்தார்கள். நீங்க அவங்க நடத்தின போராட்டத்தையும் சீமான் வீட்டுல குண்டர்கள் குவிக்கப்பட்டிருந்ததையும் ஒப்பிட்டு பார்க்கணும். கையில வந்து உருட்டு கட்டைகளோடு கேட்டா சீமான் என்ன சொல்றாரு, பிரியாணி செய்யறதுக்காக கட்டைகள் வச்சிருந்தோம்னு. ஆனா அன்னைக்கு பிரதான காட்சி ஊடகங்கள் பதிவு செய்த காட்சிகள் என்னன்னா, நேரடியாகவே அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் என்கிற பெயரால் நின்ற குண்டர்களிடத்துல போய் கேட்கிறாங்க. கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்தா அடிச்சு மண்டைய புழக்கிறதுக்காக இந்த உருட்டுக்கட்டைகளை வச்சிருக்கிறோம்னு சொல்லி சீமானுடைய தம்பிகள் சொன்னது எல்லா காட்சி ஊடகங்களிலும் பதிவாகி இருக்கிறது. யூடியூப்ல இருக்கு, இப்ப வேணாலும் நீங்க போய் பாத்துக்கலாம். அப்போ ஒரு கலவரச் சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்கான ஏற்பாடுகளை எப்போதும் தயார் நிலையில் வைத்திருக்கிற ஒரு வேலையை அவர் செய்கிறார். அவரால் மட்டும்தான் கலவரத்தை உருவாக்க முடியுமா? தந்தை பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் இன்றைக்கு அடித்து விரட்டி இருக்கிறார்கள். 4 தோழர்கள் தான். ஆனா நீங்க 25 பேர் இருந்திருக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு நோட்டீஸ் ஜனநாயக வழியில் கொடுப்பது உங்களுக்கு எத்தகைய எரிச்சலை ஏற்படுத்துகிறது? ஏன் நீங்க ஒரு நோட்டீஸ் அடித்து கொடுங்க. பெரியார் குறித்து நீங்க சொன்ன கருத்தை விடவா சீமான் குறித்து அடித்து கொடுத்த நோட்டீஸினுடைய வீரியம் கூடிவிட்டது? நீங்கள் பொய் சொன்னீர்கள், அவதூறு செய்தீர்கள். ஆனால் பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் கருத்தியல் ரீதியாக வாதத்தை முன்வைக்கிறார்கள். பெரியார் செய்த மக்களுக்கு என்னவெல்லாம் பெரியாரால் நன்மை விளைந்தது என்பதை எடுத்து சொல்கிறார்கள். சீமானால் இந்த சமூகத்தில் ஒழுக்கக்கேடு என்ன ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் எடுத்து சொல்கிறார்கள். ஒரு சராசரி மனிதனுக்கு உண்டான அடிப்படை தகுதி கூட இல்லாத மனிதனாக வெளிப்படுகிறார் சீமான் என்பதை எடுத்து சொல்கிறார்கள். இதற்கு வாதம் இருந்தா செய்யுங்க, மறுப்பு சொல்லுங்க. நீங்க ஒரு நோட்டீஸ் அடிச்சு ஜனநாயக வழியில தேர்தல் களத்துல கொடுங்க, யாரு வேணான்னு சொன்னா நீங்க கொடுப்பதை மக்கள் ஏற்பதாக இருந்தால் தாராளமாக ஏற்கட்டுமே. உங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிற பொழுது எங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு எங்களுக்கு முழு சுதந்திரம் இல்லையா என்ன என்கிற கேள்வியை பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் இன்றைக்கு வைக்கிறாங்கல்ல, அந்த கேள்விக்கு என்ன பதில்? காவல்துறையை பார்த்து அந்த நோட்டீஸை பறிங்கன்னு சொல்றீங்களே, காவல்துறை என்ன உங்களுடைய கைகூலிகளா, உங்களுடைய ஏவல் ஆட்களா? எப்படி நீங்க காவல்துறையை பார்த்து சொல்லலாம்? காவல்துறை நடுநிலைமையோடு நடந்து கொண்டிருக்க, நான் பாராட்டுறேன் காவல்துறை இந்த நேரத்துல. ஆனா நீங்க ஒரு எந்த புகாரும் இல்லாம காவல்துறையை போய் நோட்டீஸை பறிக்க சொல்லி, என்ன சார் நோட்டீஸை பறிக்கீங்க? எப்படி நோட்டீஸை நீங்க பறிக்கலாம்? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு நோட்டீஸை பறிக்கிறதுக்கு? பறிக்க சொல்லி காவல்துறைக்கு உத்தரவு போடுவதற்கு நீங்கள் என்ன காவல்துறையை அதிகாரத்தில் வைத்திருக்கக்கூடிய உள்துறைக்கு அமைச்சர் பெருமக்களா நீங்க? நீங்க என்ன உத்தரவு போடுறீங்க?
அப்புறம் பறிக்கலன்னு சொன்னோம்னா நேரா போய் தாக்குறது என்ன மாதிரியான நடவடிக்கை அது? நாள் குறி நாள் குறி இந்த தேதியில வர்றேன்னு சொல்லிட்டு வந்தாங்களே பெரியார் கூட்டமைப்பு, அன்னைக்கு வைக்க வேண்டியதானே நீங்க உங்களுடைய அராஜக போக்க? அன்னைக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அன்னைக்கு வீரனாக இருந்திருந்தால் உண்மையிலேயே சீமான் வீட்டுல இருந்திருக்கும்ல. எதுக்கு ஓடி போய் ஒளிஞ்சாந்தாலே? ஓடிட்டானா இல்லையா? அன்னைக்கு வீட்டுல இருந்திருக்கணும்ல. வீட்டுல கொண்டு வந்து குண்டர்களோட ஆட்களை நிப்பாட்டிட்டு வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகி தலைமறைவாய் ஓடி போனார். இன்னைக்கும் பெரியார் திராவிடர் கழக தோழர்களுடைய முழக்கத்தை நீங்க கவனிச்சு பார்க்கணும். சீமான் எங்க இருக்கான் வர சொல்றான்னு கூப்பிடுறாங்க. அந்த அந்த தோழர்களுடைய குரல் அதுதான். நீங்க வந்தீங்கல்லடா, சீமான் எங்கடா இருக்கான் வர சொல்றான், ஒண்டி கொண்டி போட்டு பார்த்துருவோண்டான்றாங்க. இந்த சூழலை உருவாக்கியது பெரியாரிய இயக்கங்கள் அல்ல, பெரியாரிய தோழர்கள் அல்ல, மாறாக சீமான் தான் இந்த சூழலை உருவாக்குனாரு. இப்ப நாங்க கூப்பிடுறோம், சீமான அறைகோல் விடுக்கிறோம். நீ ஏன் ஆட்களெல்லாம் ஏவுற? நீ ஆட்களை ஏவாத, நேரா நீனே வா. நீ என்ன அடிச்சு பார்க்கணும்னு தானே சொல்ற, உருட்டுக்கட்டைகளோடு நீ வா. இந்த சூழலை நீ தயார்படுத்திட்டன்னா ராணுவ தடவாளங்கள் ஏற்றி சென்ற வாகனங்களை அடித்து நொறுக்கிய பெருமை திராவிடர் கழக தோழர்களுக்கு உண்டு, தந்தை பெரியார் திராவிடர் கழக தோழர்களுக்கு உண்டு. ராணுவத்தினுடைய வண்டியவே மறிச்சிருக்கிறோம் சார் கடந்த காலத்துல. அன்றைக்கு நானும் மதிமுகவுல இருந்திருக்கிறேன், அந்த தோழர்களோடு களமாடி இருக்கிறோம். அதனால நீங்க ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைச்செல்லாம் இந்த ஊழ உதார் விட்டுட்டு இருக்க கூடாது. எல்லாம் முடியும். 4 பேர் அடிச்சதுக்கே 35 பேர் ஓடிட்டான். இன்னைக்கு தலை தெறிக்க ஓடுறான். அங்க என்ன பிரச்சனை? ஜனநாயக வழியில் நோட்டீஸ் கொடுத்ததுக்கே நீங்க இவ்வளவு வேகப்படுறீங்க. அப்ப நீங்க பெரியார் குறித்து பரப்பிய அவதூறுக்கு நாங்க எவ்வளவு வேகப்பட்டிருக்கணும், நாங்க எப்படி கிளர்ந்து எழுந்திருக்கணும்
அந்த நோட்டீஸ் கொடுத்த பின்புதான் பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை நடந்த பிறகுதான் அந்த நோட்டீஸ் மிக தீவிரமாக அந்த தோழர்கள் வந்து மக்கள் மத்தியில பரப்புவதை பார்க்க முடியுது. இன்னும் வேகமாக அந்த நோட்டீஸ் மக்கள் மன்றத்துல போய் சேர்ந்துகிட்டு இருக்கு.
சார்? இங்க கருத்து முன்வைக்கிற நபர் யாராக இருக்கிறாருங்கிறது தான் கேள்வி. மக்கள் வந்து கருத்து யாருடைய கருத்து, அவர் முன்வைக்கக்கூடிய கருத்து தான் பாக்குறாங்க. நீ பெரிய பயில்வானு, நீ பெரிய வசன வியாபாரி, அதெல்லாம் மக்கள் பாக்குறது இல்ல. உனக்கு என்ன பேரு, நீ எவ்வளவு பெரிய பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்கிற ஆளு, நீ எவ்வளவு பெரிய மோசமான நபர்ன்றது மக்களுக்கு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நாம ஏற்கனவே opinion tamil வாயிலாகவே பேசி இருக்கிறோம். ஈரோட்டு தேர்தல் களத்தில் சீமான் பெரியார் குறித்து பேசியது எடுபட்டிருந்தால், தந்தை பெரியார் குறித்து நீங்கள் ஏன் அவதூறாக பேசிவிட்டு எங்களிடத்திலே வாக்கு சேகரிக்க வருகிறீர்கள் என்று ஒரு பெண் போய் வேட்பாளரை முற்றுகையிட்டாரா இல்லையா? அதன் பிறகு சீமான் பிரச்சாரம் செய்ய வருகிற வாகனத்தின் முன்பாக பெரியார் குறித்து தவறாக பேசிய சீமானை வெளியேறுன்னு முழக்கம் எழுப்பினார்களா இல்லையா? மக்கள் போய் ஒரு சேர திரண்டு நின்று. இன்னொன்று, வெளி மாவட்டத்திலிருந்து வெளியூர்களிலிருந்து வந்திருக்கிற ஆட்கள் எல்லாம் வெளியேறணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவு, தேர்தல் தேதி நெருங்க நெருங்க ஒவ்வொரு நடைமுறைகளா செயல்படுத்தப்பட்டுக்கிட்டே வரும். அதுல ஒரு நடத்தை விதிமுறையின்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளி ஊர்களிலிருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் வந்து தங்கி இருந்து தேர்தல் பணியாற்றக்கூடிய அந்தந்த கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் அந்த ஊரை காலி பண்ணிட்டு வெளியேறிடணும், மண்டபங்களை காலி பண்ணணும். அப்படி காலி பண்ணிட்டு போன பிறகு சீமான் காலி சேரோட பேசிட்டு இருக்காரு. அப்புறம் ஈரோட்டு மக்களிடத்துல உன்னுடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சா? நீ காலி சேர்ல பேசிக்கிட்டு இருக்க.
ஏன் காலி சேரோட பேசிட்டு இருக்க? நீ தமிழ்நாடு முழுக்க ஒரு 500 பேரை திரட்டி கொண்டு போய் எல்லாரையும் ஒரே இடத்துல அசம்பிள் பண்ணி நிக்க வச்சு அந்த 500 பேருக்கு முன்னாடியே 10 கூட்டத்தை நீ பேசின. பாக்குறதுக்கு ஏதோ 500 பேர் அங்கங்க அங்கங்க திரண்டு நிக்கிறது மாதிரியே தெரிஞ்சது. ஆனா அந்த 500 பேரும் வெளியூர்ல இருந்து வந்திருக்கிற உன்னுடைய ஆட்கள். அவங்க எல்லாம் வெளியேறின பிறகு நீ காலி சேரோட உங்க அண்ணன் ஹெச் ராஜாவுக்கு இணையா நின்று பேசி கொண்டிருக்கிற காட்சியை ஈரோட்டு தேர்தல் களத்துல பாக்குறோம். அப்ப ஈரோடு தேர்தல் களம் எதை உணர்த்துதுன்னு சொன்னா, சீமானுக்கு உண்மையிலேயே எந்த ஆதரவும் ஈரோடு தேர்தல் களத்தில் இல்லைங்கிறத உணர்த்துது. இன்னொன்னு, சீமானுக்கு இப்ப வெறி தலைக்கு ஏறி இருக்க காரணம் என்னன்னா, 2 விஷயங்களை நம்ம பேசியாகணும். ஒண்ணு, பெரியார் குறித்து இவர் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிற போதே பெரியாரை நான் புகழ்கிறேன், பெரியாரை நான் ஆராதிக்கிறேன்னு விஜய் ஒரு பக்கம் கிளம்புறாரு. அது உண்மையான உணர்வா இல்லையாங்கிறதெல்லாம் அப்புறம் பேசுவோம் நம்ம. ஆனா நீ எந்த குறியீடை அவமதிக்கிறாயோ அந்த குறியீடை கையில் ஏந்துகிற வேலையை விஜய் செய்யறாருல்ல, அது ஒரு பக்கம் எரிச்சலை உண்டாக்கிக்கிட்டே இருக்கு. இன்னொன்னு, எனக்கும் திமுகவுக்கும் போட்டி, எனக்கும் திமுகவுக்கும் போட்டி, நானும் திமுகவும் தான் நேரடியா மோதுறோம்னு இந்த ஆளு பெருமை பீத்திக்கிட்டு அலைஞ்சான். ரெண்டாவது இடம் எனக்கு தான்னா. இப்ப ரெண்டாவது இடத்துக்கு யார் வந்துட்டான்னா, தோழர் குடந்தை அரசை நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளருக்கு இரண்டாவது இடம் கிடைக்கும்னு சொல்றாங்க. பெரியாரிய கூட்டமைப்பு ஆதரித்து அண்ணன் KM Sharif, Thirumurugan Gandhi போன்றவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்றாங்க. இப்ப அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா நாம மூன்றாவது இடத்துக்குள்ள போறோம். இது ஒரு பெரிய பின்னடைவாக அல்லவா இருக்கிறது என்ற அந்த ஒரு எரிச்சல் உணர்வு இப்போது வெட்ட வெளிச்சமாக சீமானிடத்தில் வெளிப்படுகிறது. சீமான் எக்ஸ்போஸ் ஆயிட்டார் சார், அம்பலப்பட்டு போயிருக்கிறார். அவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அதனால் வெறி தலைக்கு ஏறி இருக்கிற காரணத்தால் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைத்து பேசுவது மட்டுமல்ல, இன்றைக்கு நடந்த சம்பவம் ஒரு சாட்சி. இத்தனை நாட்களாக இந்த களத்தை தான் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த அடிதடிக்கு தயார்படுத்துற வேலையை தான். அப்ப கூட அடிதடிக்கு அவர் வரமாட்டாரு. இந்த இடும்பாவனம் கார்த்தி மாதிரி 4 அல்ல கைகளை அனுப்பிச்சு சண்டையை போடுறது ரோட்ல நின்று. ஏன்னா அவன் மண்டை உடைஞ்சா இடும்பாவனம் கார்த்தி மண்டை தானே உடையுது, சீமான் மண்டை உடையறது இல்ல. அவருக்கு நல்லா தெரியும் தம்பிகளுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு. 10 பேர் விரட்டினா ஓடிடுவான். ஓடி போய் வீட்டுல போய் பங்கருக்கு அடியில ஒளிஞ்சிருவான். எங்க இருக்கான்னே தெரியாம போயிடும். இதற்கு முன்பு நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேனே, மதிமுக பொதுச் செயலாளர் குறித்து அவதூறு பரப்பியதற்காக ஒரு நாம் தமிழர் தம்பிய நேரா நாங்க வீட்டுக்கு போய் கூப்பிட்டோம் வாடான்னு. மறாவது நாள் காலையில வேலை செய்யற இடத்துல இருந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டான், அந்த வீட்டை காலி பண்ணிட்டான், எங்க இருக்கிறான்னு தெரியாமலே போயிட்டான். இது வந்து ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, மொத்தம் 5 இடத்துல நடந்தது. மதுரையில இதே மாதிரி நடந்தது, வட சென்னையில இதே மாதிரி நடந்தது, திருச்சிக்கு பக்கத்துல துறையூர்ல இதே மாதிரி நடந்தது. இந்த மாதிரி 5 இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி அவதூறு பிரச்சாரம் செய்ததற்காக போய் முற்றுகையிட்டாங்க. முற்றுகையெல்லாம் ஒண்ணும் இல்ல, 4-5 நிர்வாகிகள் போய் பேசினாங்க, என்னையா நீ தப்பா பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னதுக்கே ஓடிட்டான். இதான் அவனுடைய ஸ்ட்ரென்த்.
அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிற முடியுது? ஏற்கனவே சீமானுடைய வன்முறை பேச்சுகளாலதான் காவல்துறை அதிகாரியை தாக்கி சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு முன்பு ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய தம்பியை வந்து சிக்கினார், அவர் தம்பியே இல்லைன்னாங்க. இப்ப ஈரோடு களத்துல வந்து நான் வெடிகுண்டை வீசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வன்முறையை தூண்டி விட்டார். இப்போ அவங்க தம்பிகள் போய் அதை கேட்டுட்டு போய் பிரச்சனை பண்ணி இன்னைக்கு காவல்துறை அவங்க மீதுதான் மிகப்பெரிய அளவுக்கு கேசுகளை வந்து போட போறாங்க. எப்படியும் அவங்க வெளியூர்ல இருந்து வந்த நபர்களாக தான் இருப்பாங்க. கேஸுக்காக அலைய வேண்டிய சூழல் வந்து இப்ப ஏற்பட போகுது. தொடர்ச்சியாக வன்முறை ஏவி தன்னுடைய தம்பிமார்களை சீமான் மாட்டி விடுகிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்பதா?
சார் ஒண்ணும் இல்ல சார். இந்த வருண்குமார் ஐபிஎஸ் விஷயத்திலேயே நாம பார்த்தோமா இல்லையா? என்னென்ன பேச்சு பேசினா இந்த ஆளு. ஆனா இந்த ஆள் பேசின பேச்சை நம்பி சமூக வலைதளத்துல பல பேரு அண்ணன் ஏதோ பெரிய மாவீரன் அலெக்சாண்டருக்கு அடுத்து அண்ணன் தான் நினைச்சுக்கிட்டு இணையதளத்துல போய் கம்பு சுத்த ஆரம்பிச்சான். சமூக வலைதளத்துல ஒவ்வொருத்தரையா புடிச்சு 2-3 பேர் மேல கேஸ போட்டோன்னே, கேஸ் யார் மேல போட்டாங்களோ அவங்க எல்லாம் நாம் தமிழருக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னா. அடுத்து நீங்க சொன்ன சம்பவம், ஸ்டேடியத்துக்கு வெளியில நடந்த தகராறு. இந்த ஆள் பேசுறதை நம்பி என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அண்ணன் ஏதோ பெரிய லெவல்ல தொடர்பு பண்ணி நம்மளை வந்து இந்த சினிமால எல்லாம் வர்றது மாதிரி ஜெயில் கம்பியை உடைச்சு நம்மளை வெளியில கூட்டு வந்து யாழ அரெஸ்ட் பண்ணவன் எவன்டா, மரியாதையா இருந்துக்க, உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவேன்னு சொல்லி நேரா ஸ்டேஷன்ல போய் சண்டை போடுறதெல்லாம் சினிமால வரும்ல, அந்த மாதிரி நம்மளை கூட்டு போயிருவாருன்னு நினைச்சு கனவுல சின்ன பசங்க 4 பேர் சுத்திக்கிட்டு இருக்கிறான். உண்மையிலேயே அவர்களுடைய வாழ்க்கையை முடித்து கட்டுவதற்கான வேலையை சீமான் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப இந்த தேர்தல் களத்திலையும் அவர் செய்யற வேலை அந்த மாதிரியான வேலை தான். என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி உசுப்பேத்தி அவங்கள ரோட்டுக்கு அனுப்பிச்சு அந்த பசங்க 4 பேர் அடிக்க போறேன்னு போய் அவன் மேல கேஸ் ஆகி போய் தேர்தல் களத்துல தேர்தல் வேலை செய்ய விடாம தடுக்கிறதுக்கு நான் பெயிலபிள் ஆக்ட்ல கேஸ் உண்டு. தேர்தல் பணி செய்ய விடாமல் அரசு அதிகாரிகள் பணி செய்ய விடாமல் தடுத்தா எப்படி நான் பெயிலபிள்ல போட முடியுமோ, அந்த மாதிரி தேர்தல் பணி செய்ய விடாமல் தடுத்தா தேர்தல் பணி செய்து கொண்டிருக்கிற கட்சியினர் நேரடியாக போய் எங்களை வந்து ஜனநாயக முறைப்படி தேர்தல் பணியாற்ற, தேர்தல்ங்கிறது ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு பக்கம் சார். அதை நீங்க வந்து நடத்த விடாம தடுக்கிற வேலையை நீங்க செஞ்சீங்கன்னாலோ, போலிங்க்கு ஏதாவது இடையூறாக இருந்தீங்கன்னாலோ உங்க மேல நான் பெயிலபிள் செக்ஷன்ல கேஸ் விட முடியும். இப்ப பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் நேரா போய் ஒரு கேஸை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, தேர்தல் பிரச்சாரத்துல நாங்க ஈடுபட்டிருந்தோம், எங்களை தேர்தல் வேலை செய்ய விடாம தடுக்கிறாங்கன்னா எவன் எவன்லாம் இப்ப கலவரத்துல ஈடுபட்டானோ இடும்பாவன கார்த்தி உட்பட எல்லாம் நான் பெயிலபிள்ல உள்ளார போயிடுவான். அப்புறம் என்ன செய்வான், அவன்லாம் தங்கி இருக்கிறது சென்னையா இருக்கும், திருவண்ணாமலையா இருக்கும், அங்கிருந்து ஈரோடுக்கு புறப்பட்டு போகணும். தஞ்சாவூர்ல இருப்பான், அங்கிருந்து ஈரோடுக்கு புறப்பட்டு போகணும். மதுரையில இருப்பான், ஈரோடுக்கு புறப்பட்டு போகணும். இப்படி அவன் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சே வாழ்க்கை போயிடும். அண்ணன் என்ன பண்ணுவாரு, இசூசு கார்ல ஜாலியா சுத்திட்டு நைட் ஆனா காஸ்ட்லியான ஃபாரின் சரக்கை வாங்கி அடிச்சுட்டு ஹோட்டல்ல ரூமை போட்டு தூங்கிடுவாரு. இவனுங்க டெய்லி பஸ்ல ஃபுட்போர்டு அடிச்சுட்டு போய் கோர்ட்ல ஆஜராகி பிச்சை எடுத்து வழக்கு நடத்த வழி இல்லாம வக்கீலுக்கு காசு கட்ட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. இதுதான் கடந்த காலத்திலையும் நாம் தமிழர் கட்சியில் நடந்தது. இப்ப இந்த விவகாரத்தை கூறு தீட்டுறதுக்கு பின்னாலே இந்த வேலையை தான் செய்ய போறார். அதனால தயவு செய்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவன் கொஞ்சம் விழிப்போடு இரு, தயவு செய்து. உனக்கு இந்த வழக்கு குறித்தெல்லாம் எதுவுமே உனக்கு தெரியாது. கடந்த காலத்துல வழக்கை சந்தித்திருக்கிற உங்க கட்சியிலிருந்து போன பல பேர்கிட்ட போய் கேட்டுப்பாரு என்ன நிலைமைன்னு சொல்லி. இப்படியே உசுப்பேத்தி பேசிட்டு அந்த ஆள் கிளம்பி போயிடுவாங்கிற ஒரு வேண்டுகோளை தான் நாம இந்த நேரத்துல வைக்க வேண்டியிருக்கு.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது அங்க வேட்பாளருமே இருந்தாங்க. அந்த வேட்பாளர் ஒரு பெண் வேட்பாளர்ன்றதுனால அவங்களுக்குமே இந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எதிர்காலத்துல வரும் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. சீமானுடைய பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் இன்னைக்கு அவருடைய 2வது ஆண்டு அந்த கட்சியுடைய துவக்க நாளை வந்து கொண்டாடிருக்கிறார். பெரியார் உள்ளிட்ட 5 தலைவர்களுக்கு சிலைக்கு மாலை போடுவதை பார்க்க முடியுது. ஆனா இங்க சீமான் தரப்பினர் வந்து முழு முற்றுமாக பெரியார் அவர்களை அவதூறாகவும் இழிவாகவும் பேசும்போது விஜய் அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. ஆனா விஜய் தன்னுடைய தலைவராக இன்றைக்கும் பெரியார் அவர்கள் சிலைக்கு மாலை போட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் விஜய் அறிவித்திருக்கக்கூடிய புதிதாக சேர்த்து அவர்களுக்கு பொறுப்பையும் கொடுத்திருக்கிறார். சிடிஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, அதே போல ராஜ்மோகனா இருக்கட்டும், ராம்குமார்னு ஒரு நபர், அதே போல லயோலா மணி உள்ளிட்ட பல்வேறு லிஸ்டுகள் இதுல வெளி வந்திருக்கு. இந்த லிஸ்ட்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த சிடிஆர் நிர்மல்குமார்னு ஒரு பெரிய கொள்கைவாதிய கட்சியில சேர்த்திருக்கிறாரு. தலை சிறந்த கொள்கைவாதி அவரு. அவருக்கெல்லாம் பெரியாருடைய பெயரை கேட்டாலே ஆசன வாயில் மிளகாய் திணித்ததை போல ஒரு உணர்வு இருக்கும். அவரை வந்து நீங்க கட்சியில ஒரு பெரிய பொறுப்புக்கு கொண்டு வர்றீங்க. இப்ப சிடிஆர் நிர்மல்குமார்ட்ட கேளுங்க, உன்னுடைய கொள்கை தலைவர் பெரியாரா அப்படின்னு சொல்லி. அப்ப இதுக்கு முன்னே பெரியார் குறித்து அவர் சமூக வலைதளத்தில் பரப்பிய செய்தி, பெரியார் குறித்து அவர் பேசிய செய்தி, இதெல்லாம் எதன் அடிப்படையில் பேசியது? அதற்கு பிறகு அவருடைய நிலைப்பாடு. நான் என்ன சொல்றேன்னா, நிலைப்பாடு என்பது மாறுதலுக்கு உட்பட்டதுதான். நான் இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, இன்னைக்கு ஒரு சித்தாந்தத்துல இருக்கேன், திராவிட இயக்க சித்தாந்தத்துல. எனக்கு இந்த சித்தாந்தத்தின் மீது ஏதோ ஒரு வகையில் வருத்தம் இருக்கிறது. இந்த சித்தாந்தம் வந்து ஏற்புடையது இல்லைன்னு நான் முடிவு பண்ணா நான் வேற சித்தாந்தத்துக்கு போக போறேன், வேற கொள்கை ஏத்துக்க போறேன். அது இயல்பு. ஆனா நீ ஒரு புதிய சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்ட அப்படின்னு சொன்னா அந்த சித்தாந்தம் குறித்து இதற்கு முன்னு வச்ச கருத்தெல்லாம் மாறுபட்டிருக்கிறியாங்கிறத நீ வெளிப்படைத்தன்மையோட சொல்லணும்னா, இப்ப ஒரு தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம் குறித்தோ இந்துத்துவ கருத்துக்கள் குறித்தோ ஒரு முன்வைக்கிறேன்ல ஒரு வாதத்தை, அது நான் நாளைக்கு அந்த கருத்துக்களை ஏற்கிற போது எப்படிப்பட்ட கருத்துக்களாக நான் ஏற்றுக்கொண்டேன், நான் வச்சதெல்லாம் முன்னாடி பொய்ன்னு சொல்றேனா இல்ல வேற வழி இல்லாம ஏத்துக்கிட்டேனான்ற அந்த விவகாரம் இருக்குல்ல, அதுக்கு சிடிஆர் நிர்மல்குமார் பதில் சொல்லணும். சிடிஆர் நிர்மல்குமாருக்கு என்ன கொள்கை இருந்ததுன்னே தெரியாம தான் விஜய் பொறுப்பு போட்டார். அவருக்கு என்ன தெரியுமா நிர்மல்குமார் யாரு, அவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னு? அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. அவரை கூட்டு வந்து பக்கத்துல நிக்க வச்சாங்க, போட்டோ எடுத்துக்கிட்டாரு, பொறுப்பு போட்டுருங்கன்னு சொன்னாங்க, ஒரு பொறுப்பு போட்டாரு. ஓகே, முடிஞ்சு போச்சு. ஆதவ் அர்ஜுன் விவகாரம்லாம் பேச வேண்டியல நிறைய பேசிட்டாங்க எல்லாரும், நானுமே நிறைய பேசிட்டேன். அடுத்து இந்த தம்பி லயோலா மணி, லயோலா மணி எவ்வளவு பெரிய கொள்கைவாதினா, நான் 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். தீண்டாமை குறித்து உங்க கருத்து என்ன, கட்சியினுடைய கருத்து என்னன்னா, அதான் பாட்டிலேயே சொல்லிட்டார்ல எங்க தளபதினாரு. என்ன பாட்டுல சொன்னார்னா, தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து அதுதான் என் கருத்துன்னு சொல்லிட்டாரு அவரு, அதுதான் கட்சியினுடைய கருத்து அப்படின்னு ஒரு அரிய கருத்தை சொல்ற அந்த தம்பி கொள்ளை பரப்பு துணை செயலாளர். இன்னொன்னு புட் சட்னின்னு ஒரு சேனல் இருந்துச்சு. அந்த சேனல் பேரு சொல்ல வேணாம்னு நினைச்சேன், இருந்தாலும் சொன்னாதான் மக்களுக்கு தெரியுன்றதுக்காக. அந்த சேனல்ல பொழுதா பொழுதுனைக்கும் அவதூறு பரப்புறதும் இல்லாத செய்தியை இட்டுக்கட்டி பேசுறதுமே ஒரு நண்பருக்கு வேலையாவே இருக்கும். அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பட்டிமன்றங்கள்ல வாத பிரதிவாதங்கள் செய்யற இடத்துல போயிட்டு பட்டிமன்றத்துல நகைச்சுவையா இல்லாத செய்திகள், அதாவது கணவன் மனைவி சண்டையே இல்லைன்னா கூட கணவன் மனைவி சண்டை இருக்கிறது மாதிரியே ஒரு தோரணையை உருவாக்கி நயம்பட பேசுவாங்கல்ல, அப்படி ஒரு பேச்சாற்றல் மிக்க தம்பி அவரு. அவர் இப்ப என்னவாயிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கட்சிக்கு கொள்கை பரப்பு செயலாளர் ஆயிருக்காரு. அவருடைய பழைய வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க, அவர் பேசிய அரிய கருத்துக்கள் எப்படிப்பட்ட கருத்துக்கள்ங்கிறது தெரியும். இப்ப அந்த கருத்திலிருந்து அவர் மாறுபடுறாரா? அவர் அம்பேத்கர் குறித்து என்ன பார்வையை வைக்கிறாரு, அதே மாதிரி பெரியார் குறித்து என்ன பார்வையை வைக்கிறாரு, வேலு நாச்சியார் குறித்து என்ன பார்வையை வைக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து விஜய்க்கும் அவர்களுக்கும் உண்டானது.
IT wing தலைவராக இப்போ வந்து வீர விக்னேஸ்வரன் அவர் 2024 தேர்தலில் bjp modi பிரதமராக வேண்டும் என்று எல்லா மீடியாக்களிலும் பேசினவர். அதே போல ராம்குமார்ன்றவருக்கும் ஒரு மாநில பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ராம்குமார் யாருன்னா நியூஸ் மினிட் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் திவ்யா அவங்கள வந்து மிக கொச்சையாக வந்து பதிவு போட்டு வழக்கு வாங்கி அதுல மன்னிப்பு கேட்டவர். இவர்களுக்கெல்லாம் இவர் வந்து மாநில பொறுப்பு கொடுக்கிறார். இப்ப இவங்க கொடுக்கக்கூடிய இந்த மாநில பொறுப்பு சுய ஒழுக்கமே இல்லாதவர்கள் அல்லது கொள்கை பிறழ்ச்சி உள்ளவர்கள் இப்படியான நபர்களுக்கு கொடுத்து விட்டு நான் தமிழ்நாட்டை ஆள போறேன், 2026 தமிழ்நாடு இரு யானைகள் கொண்ட பலத்தோடு எதிரிகளை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையெல்லாம் விடுறாரு. எந்த நம்பிக்கையில இப்படி விடுறாரு?
அதான் போகாத ஊருக்கு வழி சொல்றது இருக்குல்ல, அந்த வழியை தான் இப்ப அவரு சொல்லிட்டு இருக்கிறாரு விஜய். அவருக்கு முதல்ல அரசியல் களம்னா என்னன்னே தெரியல. ஆதவ் அர்ஜுன் எல்லாம் கூப்பிட்டு உள்ளார அவர் வந்து சேர்த்திருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி ஆதவ் அர்ஜுன் எல்லாம் சேர்ந்தது. ஆதவ் அர்ஜுன் மாதிரி ஆட்கள்லாம் சேரணும் விஜய் கூட. இன்னும் 2-3 பேர் இருக்கிறாங்க, அவங்களும் விஜய் கூட சேரணும். இந்த தமிழருவி மணிய இவங்கெல்லாம் கொஞ்சம் விஜயோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப வசதியா இருக்கும் விஜய்க்கு. என்னென்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறதுன்னு இவங்கெல்லாம் பெரிய வாய்ப்புகளை விஜய்க்கு உருவாக்கி கொடுப்பாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட சும்மா தான் இருக்காரு, அவரையும் கூப்பிட்டு சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அவரெல்லாம் மூத்த அரசியல்வாதி, ஒரு அடையாளம் கிடைக்கும். இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியல் எப்படி செய்யறதுன்னே அவருக்கு தெரியல. அவரிடத்துல இருக்கிற முரண்பாடு முதல் ஆண்டு முடிஞ்சு 2ஆம் ஆண்டு துவங்கி இருக்கு அந்த கட்சி. ஆனா அந்த கட்சியினுடைய கொள்கை ஒரு வருஷத்துக்குள்ளேயே சந்தி சிரிக்கிற மாதிரியான கொள்கையா ஆயிப்போச்சு. இப்ப வேலு நாச்சியார் என்னோட பாட்டின்னு யார் சொல்றா? சீமான் சொல்றாரு. எங்க பாட்டி வேலு நாச்சியார் அப்படின்றாருல. இப்ப நியாயமா வேலு நாச்சியார் உங்களுடைய கொள்கை தலைவர்னு நீங்க பிரகடனப்படுத்தி ஊருக்கு ஊரு உங்க பொதுக்கூட்டம் நடக்கிற இடங்கள்ல உங்க கட்சி தோழர்கள் அடிக்கிற போஸ்டர்ல வேலு நாச்சியார் படத்தை போடுறாங்க. நீங்களும் வேலு நாச்சியார கொள்கை தலைவர்னு பிரகடனம் பண்ணிட்டீங்க, இதுக்கு முன்னாடியே வழிகாட்டின்னு சொல்லிட்டீங்க. அப்ப வேலு நாச்சியார் உனக்கு மட்டும்தான் பாட்டியா, எங்களுக்கெல்லாம் பாட்டி இல்லையா? நீ எப்படியா உனக்கு மட்டும் பாட்டின்னு சொல்லலாம்? ஒரு தமிழரிடத்துல வந்து நீ பாட்டின்னு சொல்ற. கர்நாடகாவுல போய் எங்க பாட்டின்னு சொன்னா நியாயம் இருக்கு, கேரளாவுல போய் எங்க பாட்டின்னு சொன்னா நியாயம் இருக்கு, டெல்லியில போய் சொல்லலாம். ஆனா தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு எங்க கிட்டயே எங்க பாட்டினா அப்ப எங்களுக்கெல்லாம் பாட்டி இல்லையான்னு ஒருத்தர் கேட்கணுமா வேணாமா நியாயமா? இப்ப பெரியார பார்த்து எங்க தாத்தா பெரியாருன்னு எவனா சொன்னா அப்ப எங்களுக்கெல்லாம் யாரா தாத்தான்னு நாங்க கேட்கிறோம்ல, அந்த கேள்வியை நீ வேலு நாச்சியார கொண்டாடுறதுக்காக சீமானை பார்த்து கேட்கணும்ல, அதை கேட்கறது இல்ல. அது மட்டும் இல்ல, பெரியாரை வந்து எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொச்சைப்படுத்தி இருக்கிறார் சீமான். ஒரே ஒரு கண்டன அறிக்கை உங்க கட்சியின் சார்புல பெரியார் குறித்து தவறாக, அட ஒண்ணுமே இல்லாத எடப்பாடி பழனிசாமி, பெரியார் கொள்கைன்னா என்ன, சித்தாந்தம் என்னன்னா தெரியாத எடப்பாடி பழனிசாமி அவர் கூட பேசிட்டாருங்க எதிர்த்து. ஆனா இவர் பேசுறதுக்கு மறுக்கிறார். ஒண்ணு. இன்னொன்னு, அவருடைய அந்த மாநாட்டினுடைய இது இருக்குல்ல, தீர்மானங்கள் இருக்குல்ல, அதுல முத்தான தீர்மானம் ஒண்ணு என்னன்னா, ஆளுநர் பொறுப்பு தேவையில்லை என்பதுதான் கட்சியினுடைய நிலைப்பாடுன்னு அறிவிச்சீங்க. ஆனா சமீபத்துல நீங்க ஆளுநரை போய் சந்திச்சு ஒரு பெரிய புத்தகத்தை எடுத்துட்டு போய் அதுக்குள்ள நிறைய லெட்டர்ஸ் எல்லாம் கண்டென்ட் இருந்ததுன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தீங்க. எதுக்கு சார் நீங்க ஆளுநரை போய் சந்திச்சீங்க? அப்போ உங்க கொள்கை எவ்வளவு சீக்கிரமா பல்லிழிக்குது பாருங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஆளுநர் பொறுப்பு வேண்டாம்னு சொல்றீங்க. ஆனா ஆளுநர் பொறுப்பு வேண்டாம் என்ற தீர்மானம் நிறைவேற்றிய மை காய்வதற்குள்ளாக ஆளுநரை நேரடியா போய் பார்த்து அந்த பொறுப்புக்கான முக்கியத்துவத்தை உணர்ந்து அந்த பொறுப்பை மதித்து நீங்க அவரிடத்துல ஒரு கிரீவன்ஸை கொண்டு போய் வைக்கிறீங்கன்னா, அப்போ உங்க நிலைப்பாடு என்ன? ஆளுநர் வேண்டாம்னு சொன்ன தீர்மான நிலைப்பாடா, இல்ல ஆளுநர்கிட்ட போய் முறையிடுற உங்களுடைய அணுகுமுறை நிலைப்பாடா? எந்த நிலைப்பாடுன்றது இருக்குல்ல. அதனால அவரை பொறுத்தவரை அரசியல் தெளிவில்லாமல் தான் இருக்கிறார். இந்த போய் சேர்ந்திருக்கிற புதிய குரூப்லாம் இருக்குல்ல, அதுல குரூப்ல டூப்பும் கொஞ்சம் இருக்கு. அதெல்லாம் போய் சேர்ந்து இந்த கட்சியை எடுத்து நிமிர்த்தி நிற்க வைக்கும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் காலத்துல.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.